அன்பிற்குரியவர்களே, ஸ்ரீ குபேர கணபதி அருளாசிரியன் நீலமேக சுவாமி அனுகிரகத்துடன் இன்று நாம் காணவிருப்பது தனுசு ராசிக்கு குரு பெயர்ச்சி பலன்கள். இந்த வாய்ப்பை எனக்கு கொடுத்த எல்லாம் வல்ல இறைவனுக்கு கோடான கோடி நன்றி தெரிவித்துக் கொண்டு, இதை காண்கின்ற உங்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டு, கோடிக்கும் நன்றிக்கும் சில வித்தியாசங்கள் உண்டு. இறைவனுக்கு கோடான கோடி கோடான கோடி கோடான கோடி. ஆனால் மனிதர்களுக்கு நன்றிங்கிறது விசுவாசம் இருந்தாலே எல்லாம் வல்ல இறைவன் அருள் கண்டிப்பாக பிராப்தம் நிச்சயம் உண்டு. இப்போ நேரடியாக காணொலி போயிடலாம். காணொலி வீடியோவில் மட்டும்தான் வெளியிடப்படும். காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு அனுப்புங்க. எல்லாம் வல்ல இறைவன் அனுக்கிரகம் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பிரார்த்தித்துக் கொண்டு, தனுசு ராசி மூல நட்சத்திரம் பூராடம் உத்திராடம் 1ஆம் பாதம். நல்லவர்களிடம் மட்டும் சகஜமாக பழகக்கூடிய பண்பு கொண்ட தனுசு ராசி நேயர்களே, உங்கள் ராசியாதிபதி குரு பகவான் இதுநாள் வரை உங்கள் ராசிக்கு 6இல் சஞ்சரித்து வந்தார். இனி குரு பகவான் திருக்கணித பஞ்சாங்கப்படி இன்று 14/5/2025 முதல் 2/6/2026 வரை உங்கள் ராசிக்கு சம சப்தமஸ்தானமான 7ஆம் வீட்டில் சஞ்சாரம் செய்ய இருப்பதால் உங்கள் வாழ்வில் மிகப்பெரிய ஒரு மறுமலர்ச்சி ஏற்படும். கடந்த காலங்களில் இருந்து வந்த பொருளாதார நெருக்கடிகள் எல்லாம் முழுமையாக மறைந்து வளமான பலன்களை பெறுவீர்கள். உங்களுக்கு இருந்து வந்த மறைமுக எதிர்ப்புகள் எல்லாம் இருந்த இடம் தெரியாமல் மறைந்து ஏற்றங்களை அடைய முடியும். சர்ப்பகிரகம் என வர்ணிக்கக்கூடிய ராகு பகவான் உங்கள் ராசிக்கு முயற்சி ஸ்தானமான 3ஆம் வீட்டில் சஞ்சாரம் செய்வதால் எந்த ஒரு காரியத்திலும் தைரியத்தோடு செயல்படுவீர்கள். பண வரவுகள் சிறப்பாக இருக்கும். குடும்ப தேவைகள் அனைத்தும் பூர்த்தியாவது மட்டுமில்லாமல் மற்றவர்களுக்கு நீங்கள் தந்த வாக்குறுதிகளை எளிதில் காப்பாற்ற முடியும். அசையும் அசையா சொத்துக்களில் முதலீடு செய்யக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். குடும்பத்தில் கணவன் மனைவியுடைய ஒற்றுமை மிகச் சிறப்பாக இருக்கும். தடைப்பட்ட திருமண சுபகாரியங்கள் எளிதில் கைகூடக்கூடிய மன மகிழ்ச்சி உண்டாகும். மற்றவர்களுக்கு நீங்கள் தந்த வாக்குறுதிகளை எளிதில் காப்பாற்ற முடியும். உங்கள் ராசிக்கு எளிதில் செஞ்சிருக்கக்கூடிய குரு பகவான் தனது விசேஷ பார்வையாக ஜென்ம ராசி 3இலும் 11 ஆகிய ஸ்தானங்களை பார்ப்பதால் கடந்த காலங்களில் இருந்து வந்த உடல் சோர்வு விலகி எதிலும் சுறுசுறுப்பாக செயல்படுவீர்கள். தேவையற்ற விரயங்கள் குறைந்து சேமிக்கக்கூடிய அளவிற்கு ஒரு வளமான பலன்கள் ஏற்படும். உங்கள் செயல்களுக்கு உடனிருப்பவர்கள் மிகவும் ஆதரவாக இருப்பார்கள். நீண்ட நாட்களாக தீர்க்க முடியாமல் இருந்த பிரச்சனைகளுக்கு தற்போது ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும்.
உடல் பிறந்தவர்களிடமிருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாம் தற்போது மறைந்து ஒற்றுமையாக நிலவும். பூர்வீக சொத்துகளில் அனுகூலமான பலன்களை அடையக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். பிள்ளை வழியில் மகிழ்ச்சியான நிகழ்வுகள் நடக்கும். ஒரு சிலருக்கு புதிதாக வீடு கட்டக்கூடிய யோகமானது வரும் நாட்களில் உண்டு. தொழில் வியாபாரத்தில் சந்தை சூழ்நிலை மிகவும் சாதகமாக இருப்பதால் உங்கள் பொருட்கள் நல்ல விலை கிடைத்து லாபகரமான பலன்களை அடைய முடியும். தொழில் ரீதியாக இருந்த அந்த போட்டிகள் விலகி ஏற்றமிகு பலன்களை பெறுவீர்கள். கடந்த காலங்களில் அரசு வழியில் இருந்து வந்த சட்ட சிக்கல்கள் எல்லாம் கூட தற்போது விலகுவதால் தொழிலை நிம்மதியுடன் செய்ய முடியும். அது மட்டும் இல்லாமல் தொழில் வளர்ச்சிக்காக நவீன கருவிகளை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. திறமை வாய்ந்த வேலையாட்கள் உங்கள் தொழிலில் இணைவார்கள். தொழில் ரீதியாக வெளியூர் வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகும். வெளிநாடுகள் மூலமாக நீங்கள் எதிர்பார்த்த நல்ல செய்திகள் தற்போது கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டங்களும் வரும் நாட்களில் உண்டு. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு கடந்த காலத்தில் இருந்து வந்த அலைச்சல், டென்ஷன் எல்லாம் குறைந்து பணியில் சுறுசுறுப்பாக செயல்பட முடியும். மற்றவர்களால் முடிக்க முடியாத பணியை நீங்கள் கூட தலையிட்டு மிகச் சிறப்பாக செய்து முடிப்பீர்கள். உங்கள் மீது இருந்த அவப்பெயர்கள் எல்லாம் விலகுவதால் இருக்கும் இடத்தில் நல்ல பெயர் எடுக்கக்கூடிய யோகமானது உங்களுக்கு உண்டு. புதிதாக வேலை தேடிக்கொண்டிருப்பவர்களுக்கு உங்கள் திறமையை வெளிக்காட்ட வேண்டிய நேரம் வந்துவிட்டது. பெரிய நேரத்திலிருந்து பதிப்பு மதிப்பு பதவி உங்களை தேடி வரும். இத்தருணத்தில் உங்கள் ராசிக்கு 2, 3க்கு அதிபதியான சனி பகவான் சுகஸ்தானமான நாலாம் வீட்டில் சஞ்சரிப்பதால் உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனி நடக்கிறது. இதன் காரணமாக வசதி வாய்ப்புகள் இருந்தாலும் அதனை அனுபவிக்க தேவையற்ற இடையூறுகள், வீடு மனை பராமரிப்பதற்காக சுப செலவுகள் ஏற்படக்கூடிய சூழல், வண்டி வாகனங்கள் மூலமாக தேவையற்ற செலவுகள், தாய் வழியில் தேவையற்ற நிம்மதி குறைவுகள் ஏற்படலாம் என்பதால் சற்று கவனத்தோடு இருப்பது நல்லது. பணம் ஒரு பக்கெட்டு வரும், எல்லாம் சிறப்பாக இருக்கும். அதே நேரத்தில் சில விஷயங்கள் மட்டும் ஜாக்கிரதையாக இருங்க. வரும் என்ற நம்பிக்கையில் செயல்படுங்கள். செலவு வரக்கூடாது என்ற நம்பிக்கையில் செயல்படுங்கள். தேக ஆரோக்கியம், உங்களுடைய உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும் என்றாலும் வேலை பளு, தேவையற்ற அலைச்சல் இருக்கும். தேவையற்ற பயணங்களை தவிர்ப்பது, உணவு விஷயத்தில் கட்டுப்பாடாக இருப்பது நல்லது. குடும்பத்தில் இருந்த மருத்துவ செலவுகள் படிப்படியாக குறையும். குடும்ப பொருளாதார சூழ்நிலை எப்படி இருக்கு நம்ம ஒரு ரவுண்டு பார்ப்போமா? குடும்பத்தில் மகிழ்ச்சியும் சுபிட்சமும் சிறப்பாக இருக்கும் என்றாலும் உடன் இருப்பவர்களே அனுசரித்து செல்வது நல்லது. பணம் பல வழியில் தேடி வந்து உங்கள் பாக்கெட்டை நிரப்பும்.
தடைப்பட்ட சுப காரியங்கள் தடபுடலாக நடைபெறும். புத்திரவழியில் மகிழ்ச்சி தரக்கூடிய நிகழ்ச்சிகள் நடைபெற்று மன நிறைவு உண்டாகும். உத்தியோகஸ்தர்களுக்கு பணியில் நிம்மதியான நிலை இருக்கும். உத்தியோகத்தில் வரக்கூடிய ஊதிய உயர்வும் பதவி உயர்வும் தடையின்றி வந்து சேரும். பெண்களுக்கு உடல் ஆரோக்கியம் சிறப்பாக அமையும் என்றாலும் பேச்சில் பொறுமையுடன் இருப்பது நல்லது. உணவு விஷயத்தில் கட்டுப்பாடுடன் இருப்பது நல்லது. திருமணமாகாதவருக்கு திருமணமாகும். சிலருக்கு முக்கிய அழகான புத்திர பாக்கியம் உண்டாகும். பூர்வீக சொத்துக்களால் லாபம் கிட்டும். நினைத்தபடி காரியங்களை செய்து முடிப்பீர்கள். பண வரவுகளும் தாராளமாக இருப்பதால் கடன்கள் குறையும். குருபகவான் அதிசாரமாக கடகராசியில் 18/10 ரிட்டர்ன் பேக் வரார். குருபகவான் அதிசாரமாக அஷ்டஸ்தானமாக 8 சஞ்சாரம் செய்யப்பால் எடுக்கும் முயற்சிகளை தேவையற்ற இடையூறுகள் ஏற்படும் என்றாலும் ராகு 3 இருப்பதால் எதையும் எதிர்கொள்ளும் பலம் உண்டாகும். செலவுகள் கட்டுப்பாட்டில் இருக்கும். சனி நாளில் இருப்பதால் இருப்பதை அனுபவிக்க இடையூறுகள் இருக்கும். அதனால் உடம்பு பணம் நிறையா வரும், செலவு அதே நேரத்தில் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால தனுசு ராசி அன்பர்களே, எந்த ஒரு விஷயத்துலையும் அக்கறை எடுத்துக்கொண்டால் தேவையற்ற வீண் செலவுகளை குறைக்க முடியும். உங்களோட மேலதிகாரிட்டெல்லாம் அதிகமாக பேசுகிறத வந்து மரியாதையாக வந்து கொஞ்சம் ஓரளவு டிபெண்ட் பண்ணிங்க. வார்த்தையை விட்டிங்கன்னா அள்ள முடியாது. இதுக்கு பரிகாரம் என்னென்னா, தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு சனி நாளில் சஞ்சரித்து அர்த்தாஷ்டம சனி நடப்பதால் சனிக்கிழமை தோறும் சனி பகவான் ஆலயத்துக்கு சென்று நீலச்சங்கு மலர்களால் சனியை பகவானை அலங்கரித்து வழிபடலாம். நம்ம நவக்கிரகத்தில் இருக்கோம், அதனால் அதை பார்த்துங்க. நீலச்சங்கு மலர், சங்கு மலர் அழகாக இருக்கும் நீல கலரில். நீங்கள் ரோட்டோரமாக பார்த்தா கூட பார்க்கலாம், நிறையா இடத்துல இருக்கும். மெயினாக கோயில் எல்லாம் நீங்கள் பார்க்கலாம். சனிக்கிழமையில் நல்லெண்ணெய் ஸ்நானம் செய்யலாம். சனிக்கிழமை அருகில் உள்ள பெருமாள் செல்வது நல்லது. முடிந்தால் திருப்பதி சென்று வெங்கடாஜலபதியை தரிசனம் செய்வது நல்லது. வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம்.